தோழர் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார், இங்கு திராவிடம்தான் தமிழை வளர்த்தது, இங்கு திராவிடம் தமிழ் தேசியம் என்கிற ஒரு கருத்துருவாக்கம் வளர்வதற்கு அடிப்படை கால்கோள் விழா நடத்தியது திராவிடம் என்று. அதில் என்னை பொறுத்தவரை எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. உதாரணத்திற்கு இன்றைய காலகட்டத்தில் நாம் வாழுகிற இந்த காலகட்டத்தை எடுத்துக்கொள்வோம். தமிழ் தேசியம் என்றால் என்ன? ஒரு தேசியம் என்பதற்கு என்ன வரையறை வச்சிருக்கிறான்? ஒரு தேசியம் என்றால் ஒரு குறிப்பிட்ட மக்கள் ஒரு குறிப்பிட்ட பண்பாட்டோடு ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பில் அவர்களுக்கான பண்பாடு பொருளியலோடு வாழக்கூடிய மக்கள் இருந்தால் அந்த இனக்குழுவை நாம் தேசியம் என்று அழைக்கிறோம். இப்போ இப்படி பார்த்தா தமிழ் தேசியம் அப்படிங்கிறது நாம் தமிழர்களாக நமக்கான மொழியோடு பண்பாட்டோடு தமிழ்நாடு என்கிற இந்த நிலப்பரப்போடு வாழ்கிறோம். இது தமிழ் தேசியம். இப்போ இந்த தமிழ் தேசியத்திற்கு யாரால் ஆபத்து? இதுதான் இந்த இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை. தத்துவார்த்த ரீதியாக தலைவர்கள் விளக்கம் சொல்லுவார்கள், அது வேறு. ஆனால் என்ன அடிப்படை பிரச்சனை இன்றைக்கு தமிழ் தேசியத்திற்கு? என்ன பிரச்சனை? தமிழ் தேசியத்திற்கு அடிப்படை மொழி. தமிழ் அப்படிங்கிறது நம்மளோட மொழி. மொழி இல்லையே ஒரு இனம் இல்லை என்பதை நாம் நீண்ட காலமாக சொல்லி வருகிறோம். அது மட்டுமல்லாமல் கண்கூடாக பார்க்கிறோம். இன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களில் பேசக்கூடிய மொழிகள் அழிந்து இந்தி மட்டுமே இருப்பதற்கு அடிப்படை காரணம் அவர்களுக்கு அவர்கள் மொழி குறித்தான அறிவில்லாததுதான். அவர்கள் மொழி குறித்தான அறிவில்லாத காரணம் தான் இன்னைக்கு போஜ்பூரி பீகாரில் இல்லாமல், போஜ்பூரிங்கிற ஒரு மொழி இல்லை பீகாரில். இன்னைக்கு அவங்க மீட்டெடுக்கணும்னு நினைச்சாலும் அவங்களால முடியாது, ஏன்னா அவங்களுக்கு ஒரு ரூட்டு மறந்து போச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் இன்றளவும் இந்தி திணிப்புக்கு எதிராக போராடி அன்னை தமிழை மீட்டோம் என்றால் அது திராவிட இயக்கத்தால் தான். அந்த அன்னை தமிழை அழிக்க இன்றளவும் முயற்சி செய்வது ஆரியம். இன்றளவும் இன்னைக்கு வரைக்கும் தமிழுக்கு நிதி ஒதுக்காமல் செத்துப்போன சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்குகிறானே, என்ன அடிப்படை காரணம்? வேறொன்றும் இல்லை, அவன் ஆரியம், இது திராவிடம், இது தமிழ். இந்த தமிழை அழிப்பது அவர்களின் நோக்கம். இன்று சமஸ்கிருத பண்பாடு என்று நம் தலைவர்கள் குடும்பம் வரைக்கும் வந்துவிட்டது சமஸ்கிருத பண்பாடு. உங்களுடைய தமிழ் பண்பாடு எங்கே போனது? உங்களுடைய தமிழ் பண்பாடு எங்கே போனது? எனக்கு தெரிய என் வயதிற்கு நான் பார்த்த வகையில் தென் மாவட்டங்களில் இரண்டு மிக முக்கியமான குறிப்பிட்ட சமூகங்கள் ஒரு நாளும் திருமணத்திற்கு சமஸ்கிருத மந்திரமோ ஐயரையோ அழைத்து பார்ப்பனரை அழைத்து திருமணம் நடத்தியதாக என் வயதிற்கு நான் பார்த்ததில்லை. ஆனால் இன்றைக்கு எல்லா வீட்டு திருமணங்களிலும் உங்கள் தமிழ் பண்பாடு அழிந்து சமஸ்கிருத பண்பாடு. இதை யார் புகுத்தியது? திராவிடமா? இன்றளவுக்கும் இதை யார் புகுத்துவது? ஆரியம். உங்களுடைய பண்பாட்டை அழிப்பது எது? ஆரியம். யார் உங்கள் எதிரி? ஆரியம். இந்த பண்பாட்டை மீட்டெடுப்பதற்குத்தான் சுயமரியாதை திருமணம் என்று தலைவர் தந்தை பெரியார் கொண்டு வந்தார். இப்போது சொல்லுங்கள், யார் உங்களுக்கு ஆதரவானவர்கள்? தமிழுக்கு ஆதரவானவர்கள் யார்? உங்கள் பண்பாட்டை மீட்டெடுத்தது திராவிட இயக்கம், தலைவர் தந்தை பெரியார். பொருளியலாக உங்களுக்கான தமிழ்நாட்டிற்கான பொருளியல் சிக்கல் என்னது? நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் அள்ளப்படுகிறது. எவ்வளவு எடுக்கிறான், எவ்வளவு கொடுக்கிறான்னு எவனுக்கும் தெரியாது. தமிழ்நாட்டில் இருக்கிற யாருக்கும் அது எவ்வளவு வருது, எவ்வளவு நிலக்கரி டன் டன்னாக எடுக்கப்படுகிறது, அதற்காக எவ்வளவு தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்படுகிறது, எந்த விவரமும் தெரியாது. எந்த விவரமும் தெரியாது. குத்தாலத்தில் இயற்கை எரிவாயு எடுக்கிறான், எவ்வளவு எடுக்கிறாங்க, இத்தனை வருடம் இத்தனை ஆண்டுகளாக எவ்வளவு எடுத்தான், எவ்வளவு கொடுத்தான் தெரியாது. கணக்கில்லாமல் தமிழ்நாட்டில் சுரண்டல் எங்கும் எல்லா இடத்திலும் நடக்குது. நாம் போராடி தடுத்து நிறுத்தியது தஞ்சை காவிரி டெல்டாவில் மட்டும்தான். ஆனால் இன்றளவுக்கும் நமக்கு தெரியாம எல்லா இடங்களிலும் நம்மளுடைய வளங்கள் சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. யார் இதை திட்டமிட்டு செய்வது? திராவிடமா? செய்வது யார்? இந்திய அரசு, பார்ப்பனிய அரசு. உங்கள் வளங்களை சூறையாடி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கான தனித்த பொருளியல் கோட்பாடு கிடையாது. உங்களுக்கான பொருளியல் கோட்பாடு கிடையாது. ரஃபேல்ல ஒரு விமானம் தயாரிக்கனா கூட அதை பணியாக தான் கொடுப்பானே தவிர இங்க இருக்கிற எவனும் கொடுக்க மாட்டான். அதுதான் பிரச்சனை. இங்க இந்தியாவிலேயே தமிழர்களைப் போல, தமிழ் இளைஞர்களைப் போல டெக்னிக்கல் அறிவு சார்ந்தவர்கள் வேறு எங்கும் கிடையாது. ஆனால் துரதிருஷ்டவசமானது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் யாரும் தொழில் அதிபர்களாக ஆவதில்லை. ட்ரேடராக தான் இருக்கிறான். ஒண்ணு வாங்கி விற்கிற அந்த பொருளாதாரத்தில் தான் இருக்கிறான். இவனால ஒரு பொருளை உற்பத்தி செய்ய முடியவில்லை. காரணம் என்ன? இவனுக்கான அந்த டெக்னாலஜியை டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு டிவிஎஸ் பண்றான். டிவிஎஸ் என்ன பிறக்கும் போதே ஐயங்கார் தலையில இந்த டிவிஎஸ் சாம்பு, எக்ஸலு, டிஸ்கு, பிரேக்கு இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு அறிவோட பிறந்தாளா? 1991க்கு முன்னாடி இவங்க கொண்டு வந்த ஒப்பந்தம் டிவிஎஸ் ஐயங்காருக்கு தொழிற்சாலைகளுக்கு தேவையான அந்த தொழில் நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்தார்கள். இன்றைக்கு டிவிஎஸ் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டியிருக்கிறது. இதை ஏன் தமிழனுக்கு கொடுக்கல? இதை யாரும் ஏன் கேட்கவில்லை? உங்களுடைய பொருளாதாரம் எங்க போனது? உங்களுடைய பொருளாதாரம் எங்க போனது? இதுதான் நம்மளோட கேட்க வேண்டிய கேள்வி.
தலைவர் தந்தை பெரியார் மார்வாடி கடைக்கு முன்னாடி போராட்டம் பண்றார். எதுக்கு மார்வாடி கடைக்கு முன்னாடி போராட்டம் பண்றார்? என்ன காரணம்? யார் இந்த மண்ணின் பொருளாதாரத்தை சுரண்டுகிறார்கள் என்பது அவருக்கு அன்று தெரிந்திருக்கிறது. உங்கள் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கிறதுக்காக போராடி அவரா எதிரி? இன்றைக்கும் நாம் இந்த இடங்களை சென்னை முழுக்க மார்வாடி கையில் கொடுத்து கொண்டு உட்கார்ந்துருக்கிறோம். நமக்கென்று எந்த பொருளாதாரம் கிடையாது. இன்னைக்கு நீ எண்ணூர்ல இருந்து எடுங்க, இந்த தமிழ்நாட்டில் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் உற்பத்தி செய்வதில் ஒரு காலத்தில் இஸ்லாமியர்கள் கொடிகட்டி பறந்த ஊர் தமிழ்நாடு. சூரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா டைமண்ட் பிசினஸ் இருந்தாங்க. இஸ்லாமியர்களை எதிரியாக சித்தரித்து சித்தரித்து அவர்களை இனப்படுகொலை செய்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களை பொருளாதார ரீதியாக வீக்கட் ஆக்கிட்டாங்க. இன்னைக்கு அந்த பொருளாதாரத்தை யார் கையில கொடுத்திருக்கிறான்? பனியா கையில கொடுத்திருக்கிறான். பனியா கையில கொடுத்திருக்கிறான். அவர்கள் தொழிற்சாலை சார்ந்து, தோல் தொழில் சார்ந்து இயங்கிய அனைத்தும் பிடுங்கப்பட்டு விட்டது. அது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க இதுதான் கதி. இஸ்லாமியர்களை எதிரியாக காட்டுவதற்கு பின்னால் இருப்பது என்ன? ஒன்று மதம், அவர்கள் மதத்தை வைத்து அரசியல் செய்கிறார்கள். இன்னொன்று அவர்களிடம் இந்த பொருளாதாரம் பிடுங்கப்பட்டது. கோயம்புத்தூர்ல கலவரம் எதுக்காக வந்தது? கோயம்புத்தூர் கலவரம் வந்ததற்கு அடிப்படை காரணம் இஸ்லாமியர்களிடம் பொருளாதாரம் பிடுங்கப்பட்டு மார்வாடி பனியா கையில் கொடுக்கப்பட்டது. இந்தியா முழுக்க இதுதான். அப்ப இந்த வேலையை திட்டமிட்டு செய்வது தமிழன் பொருளாதாரத்தை திட்டமிட்டு பறித்து கொண்டிருப்பது எது? ஆரியம் இல்லையா? இந்திய ஒன்றிய அரசு இல்லையா? அப்ப இது குறித்து பேசாமல் இதற்கு ஆதரவாக தமிழர்கள் நடத்தக்கூடிய அனைத்து போராட்டங்களிலும் முன்களத்தில் இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களை பார்த்து திராவிடம் எதிரி என்று பேசுவது முட்டாள்தனமானது இல்லையா? எந்த போராட்டத்துக்கு முன்னணியில் வந்து நின்றீர்கள்? மீத்தேன் எதிர்ப்பு போராட்டத்தில் முன்னணியில் நின்றவர்கள் யார்? மொழி போராட்டத்தில் முன்னணியில் வந்து நின்று உயிரை கொடுத்தவர்கள் யார்? தமிழர்கள் இன்று ஒற்றுமையுடன் இருக்கிறார்கள் என்பதற்கு அடிப்படை காரணம் தமிழர்களிடத்தில் இந்த சாதி பாகுபாடு நீங்கியதுதான் அடிப்படை. அதுதான். நமக்கு 1000 பிரச்சனை இருக்கும், ஆனா தமிழர்னு ஒரு பிரச்சனை வந்தா, தமிழருக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தா எல்லாரும் ஒண்ணு சேர்றோமே. இந்த ஒண்ணு சேருகிற தன்மை எதனால் வந்தது? நாம் அனைவருக்கும் உள்ளிருக்கக்கூடிய இந்த சாதி என்கிற அழுக்கு நீங்கியதுதான். இந்த சாதி என்கிற அழுக்கை நீக்குவதற்கு தங்களை உயிரை கொடுத்து போராடியவர்கள் கருஞ்சட்டை தோழர்கள், தலைவர் தந்தை பெரியார். அந்த அழுக்கு இருந்தா நீ எப்படி ஒண்ணு சேர முடியும்? இன்றைக்கு தமிழர்களாக ஒன்று சேருவோம் வாங்க, சாதியா ஒன்று சேருவோன்ற எந்த பிரச்சனைக்கு உன்னால சேர முடிஞ்சது சொல்லு?
இன்னைக்கு ஒரு கட்சி, அந்த தலைவர் பேரை சொல்றதுக்கே நான் வைக்கப்படுறேன். அந்த கட்சியில என்ன பிரச்சனை இன்னைக்கு? அந்த கட்சியில என்ன பிரச்சனை இன்னைக்கு? சீமான் கட்சி தான். அந்த கட்சியில என்ன பிரச்சனை? தமிழர்களாக ஒன்று சேருவோம் வாருங்கள் அப்படின்னு முக்கி முணங்கி கத்திக்கிட்டு இருக்கிறாரு. அவர் கட்சியில திருநெல்வேலியில் இருக்கிற பிச்சுட்டு போயிட்டான். என்ன காரணம்? அங்க மேல இருக்கிறவங்க ஆதிக்க சாதியா சேர்ந்தவர் இருக்கிறாங்க, எங்களை ஒடுக்குறாங்கன்றான். எது? நாம் தமிழர்னு பேரு. இந்த இலவெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு தான் தலைவர் தந்தை பெரியார் அன்னைக்கே போராடினார். தமிழர்கள் ஒன்றிணைவதற்கு சாதிதான் தடையாக இருக்கிறது என்றால் அந்த சாதியை ஒழிப்போம், அதற்கு உயிரையும் கொடுப்போம் என்று போராடியது. இன்றைக்கு நாம் ஒற்றுமையோடு இன்னைக்கு அந்த பிளவை திரும்ப கொண்டு வரணுங்கிறதுக்காகத்தான் இந்துத்துவ சக்திகள் தீவிரமாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் உங்களுடைய நிலப்பரப்பு, உங்களுடைய மொழி, உங்களுடைய பண்பாடு, உங்களுடைய பொருளியல் அனைத்தையும் காவு கொடுத்து எதை மீட்டெடுக்க போகிறீர்கள்? இதை எல்லாத்தையும் அழிப்பது ஆரியம் இல்லையா? உங்களுடைய தமிழ் தேசியம் என்கிற அடிப்படையை தகர்க்கக்கூடிய வேலையை ஆரியம் செய்கிறது. ஆரியத்திற்கு எதிராக சமரசமின்றி சமர் புரிந்தது இயக்கம் திராவிடர் இயக்கம். இது எப்படி ரெண்டு வேறு வேறாக முடியும்? இது எப்படி ரெண்டு வேறு வேறாக முடியும்? பெரியார் உருவாக்கிய கருத்து ஆயுதம்தான், பெரியார் உருவாக்கிய, பெரியார் பரப்பிய, தன் வாழ்நாளெல்லாம் போராடி பரப்பிய கருத்து ஆயுதம்தான் தமிழரசன் கையில் இருந்த ஆயுதம். தமிழரசன் கையில் இருந்த ஆயுதம் பெரியார் உருவாக்கிய கருத்து ஆயுதத்தின் வெளிப்பாடு. பெரியார் அந்த கருத்தை, அந்த சித்தாந்தத்தை, அந்த சமத்துவத்தை, அந்த சமூக நீதியை தமிழ்நாடு எங்கும் பரப்பிய காரணத்தினால்தான் அதற்கு அடுத்து வந்த தமிழரசனால், ஐயா புலவர் கலியபெருமாளால் ஆயுதம் தூக்க முடிந்தது. ஆயுதம் தூக்கி தங்களது கோரிக்கையை வெளிப்படையாக சொல்ல முடிந்தது. இதை நன்றி உள்ளவர்கள் எடுத்து சொல்லிக்கொண்டே இருப்போம், எடுத்து சொல்லிக்கொண்டே இருப்போம். காரல் மார்க்ஸ் இருக்கிறாரு. காரல் மார்க்ஸ் போய் கேட்கிறாங்க, நீங்க இவ்வளவு தூரம் சிந்திப்பதற்கு என்ன அடிப்படை காரணம்னு. உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க யாருமே இதை சிந்திக்கலையான்னு. அப்படி இல்லை, ஹெகலை விட நான் சிந்தித்ததாக சொல்கிறார்கள், அதற்கு அடிப்படை வேறொன்றும் இல்லை, ஹெகலின் தோளின் மீது ஏறி நின்று நான் சிந்தித்தேன். ஹெகல் மீது அவருக்கு 1000 கருத்து வேறுபாடு உண்டு. ஆனால் அவர் பேசிய சித்தாந்தங்களின் மாறுபாட்டு கொண்டவர் காரல் மார்க்ஸ். ஆனால் ஹெகலின் தோளில் நின்று நான் பார்த்தேன், அவரை விட உயரமாக சிந்தித்தேன். நீ அப்படி பேசு, திராவிடத்தின் மேலிருந்து தமிழ் தேசியத்தை கட்டமைப்போம்னு பேசு, அதுதான் சரியான வாதமா இருக்கும். திராவிடம் என்ற நாற்றாங்காலில் பிறந்த செடிதான் தமிழ் தேசியம். இதை ஒரு நாளும் எவரும் தமிழ்நாட்டில் மாற்ற முடியாது என்பதை ஆணித்தரமாக சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன்.
தோழர்களே, திராவிடமும் தமிழ் தேசியமும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஊரில் ஒருத்தர் இருக்கிறார்.
ஒன்று அந்த பக்கம் இரு, இல்லை இந்த பக்கம் இரு, நடுவில் இருந்து லாரியில் மாட்டி செத்துறாத அப்படின்னு பேசுறதுக்கு கூப்பாடு போகிறதுக்கு ஒருத்தர் இருக்கிறார். யார் லாரியில் மாட்டி யார் சாக போகிறாங்க? இந்த பக்கம் ஒன்று நில்லு, இல்லை அந்த பக்கம் நில்லுன்னு விஜயை பார்த்து அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப ஆக்ரோஷமாக பயங்கரமாக பேசுகிறார். திராவிடம் என்னாலே ஒரு படத்தில் நீங்கள் ஒருத்தருக்கு ப்ரெஷரே ஏறாது, அவர் மூஞ்ச பார்த்த உடனே ப்ரெஷர் ஏறுவாங்க. அந்த மாதிரி திராவிடன்னு சொன்ன உடனே இவருக்கு ப்ரெஷர் ஓவராக ஏறிடுது, கத்த ஆரம்பிச்சிடுறாரு. நிதானத்தில் இருக்கிறாரா நிதானத்தில் இல்லையா என்னன்னு நமக்கு ஒன்றும் புரியல, அந்த மாதிரி கத்துறாரு. எஸ்வி சேகர் பார்த்தீங்கன்னா நாங்கள் கூட திராவிடர் தான் அப்படின்னு முதல்வர்கிட்ட போய் பேசிட்டு ஏன் அப்படின்ற மாதிரி ஒரு இது எல்லாமே நுட்பமாக பார்க்கணும். தந்தை பெரியார் அவர்கள் திராவிடர் என்ற சொல்லுக்கும் அறிஞர் அண்ணா அவர்கள் அரசியலுக்காக திராவிடம் என்பதற்கும் விளக்கம் இருக்குது. அந்த இரு இருக்குது பாருங்க, அந்த இருளில் தான் ஆரியத்துக்கு வைக்கக்கூடிய ஒரு வேட்டாக இருக்கிறது. தந்தை பெரியார் திராவிடர் அப்படின்னு வச்சது மக்களை குறிக்கிறது. அறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம்னு வைக்கிறது வந்து மண்ணை குறிக்கிறது. அதனால என்ன பண்றான் எஸ்வி சேகர் கூட, நான் கூட வந்து இந்த மண்ணில் தான் பிறந்தேன், இந்த மண்ணில் தான் நாங்களும் வாழ்ந்துன்னுக்குறோம், தலைமுறை தலைமுறையாக இருக்கனால நானும் திராவிடம் தான் அப்படின்னு உள்ளே வந்து பூந்துருக்கிறான். ஆனால் திராவிடர் என்னும் போது மக்களை குறிக்கும் போது நீ ஆரியர்கள் உள்ளே வர மாட்டாங்க. அதுக்கு தான் நம்ம இதை வைக்கிறோம். பெரியார் சொல்றாரு, நான் திராவிடன் தவிர்த்து வேற சொல்லு வைக்கிறேன், என்ன சூத்திரன்னு சொல்றான், என்ன தாசி மகன்றான், என்ன வேசி மகன் சொல்றான். அதுல இருந்து என்னை தற்காத்து கொள்வதற்கு நீ வேற ஏதாவது ஒரு நல்ல பேரை சொல்லு, நான் மாத்திக்கிறேன்னு தந்தை பெரியார் சொல்றாரு. பெரியாருக்கு அப்புறம் பெரியாருக்கு முன்னாடியும் திராவிடத்தை பயன்படுத்தினாங்க, பெரியாருக்கு பின்னாடியும் இப்ப திராவிடத்தை நம்ம பயன்படுத்தி வரோம். எதுக்கு? ஆரியர்கள், ஆரிய திராவிட போராட்டம். பாப்பானுக்கு நீ எதை சொன்னா கோவம் வருமோ வராதோ, நீ திராவிடர்னு சொன்னா அவனுக்கு கோவம் வரும். சுப்பிரமணிய சாமி கிட்ட போய் சொல்லுங்க, தமிழன்னா கம்முன்னு இருந்துருவான். நீ திராவிடன்னா அவெல்லாம் திராவிடா, அவ கிட்டலாம் நம்ம போகக்கூடாதுன்னு பேசுவான். அப்ப இங்க திராவிடா என்ற ஒரு பிரச்சனையை, திராவிடர்கள் என்ற பிரச்சனையை தந்தை பெரியார் அவர்கள் ஒரு அரணாக, ஒரு கேட்டாக நமக்கு வர இருக்கின்ற சில பிரச்சனைகளை ஒட்டி திராவிடர், நீங்க 44ல தான் திராவிடர் கழகம்னு தந்தை பெரியார் வந்து பேர் வைக்கிறார். ஆனால் அதுக்கு முன்னாடி நீதி கட்சியினுடைய தலைவரானோன்னு தந்தை பெரியார் அவர்கள் திராவிடர் கழகம்னு பேர் வச்சு இங்க தொடர்ந்து பயணித்து வேலை செஞ்சுன்னு வரோம். ஆனால் இந்த திராவிடர் கழகத்தை சேர்ந்தவங்க இந்த நாட்டை சீரழித்து விட்டார்கள், திராவிடத்தால் நான் விழுந்து விட்டேன் என்று கூப்பாடு போடுகிறவர்களுக்கு ஒரு சின்ன எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதை நம்ம மறுபடியும் ஞாபகப்படுத்துறதுக்கு இருக்கிறோம். நாம் இங்க திராவிடர் கழகம் கூட்டம் போட்டு கூட்டம் போட்டு தான் தமிழ்ல பேர் வைக்கணும், திருக்குறளை அலமாரியில் இருந்த திருக்குறளை ரோட்டுக்கு எடுத்துன்னு வந்து வீதிக்கு கொண்டு வந்து பேருந்துல எழுத ஆரம்பிச்சு திருக்குறளை கொண்டு வந்தது திராவிடம் தான். தமிழில் பேர் வைக்கணும், நரேசன் பேர் வைக்கிறியே, சுரேசன் பேர் வைக்கிறியே, இப்படிலாம் இந்த பேரை வைக்கலாமான்னு இன்னமும் கூப்பாடு போட்டு கத்தி கொண்டு இருப்பது நாம தான். அன்பழகன், அறிவழகன், மதியழகன் என்ற பெயரெல்லாம் திராவிடர் கழகங்கள் உருவானதுக்கு பிறகுதான் இந்த பேரெல்லாம் வருது. அப்ப தமிழை காப்பதும் தமிழர்களை காப்பதும் இங்கே திராவிடம் என்ற சித்தாந்தத்தை கொண்டு சென்றவர்கள் தான் இங்கே தமிழை காத்து கொண்டு இன்னமும் தமிழ் உயிரோடு இருப்பதற்கும் உன்னை தமிழை உயர்த்தி ஒரு படி மேலே போவதற்கும் திராவிடம் பேசியவர்கள் தான் இங்கே நாம் சொல்ல வேண்டும். தந்தை பெரியார் இருந்தபோது கண்ணதாசன் பாட்டு எழுதுறார். தந்தை பெரியாருக்கும் கண்ணதாசனுக்கும் ஒத்தே வராது. அவரு கிருஷ்ண பரமாத்மா வணங்குறவர், தந்தை பெரியார் கிருஷ்ணனே இல்லை என்றவர். ஆனால் தந்தை பெரியார் மறைந்த போது கண்ணதாசன் எழுதுறாரு, சரித்திரம் மறைந்த செய்தி, தலைவனின் மரண செய்தி, விரித்ததோர் புத்தகத்தில் வீழ்ச்சியை கூறும் செய்தி, நரித்தனம் கலங்க செய்த நாயகனின் மரண செய்தி, மறைந்தது பெரியார் அல்ல மாபெரும் தமிழர் வாழ்க்கை என்று முடிச்சார். அப்ப ஒரு திராவிடரும் திராவிட கழகமும் திராவிடத்தையும் பேசிய தந்தை பெரியார் மறைந்த போது கண்ணதாசன் எழுதியது மறைந்தது பெரியார் அல்ல மாபெரும் தமிழர் வாழ்க்கை என்று முடித்தார். இங்கே தமிழர்களுக்கு முகவரி காட்டியவர் தந்தை பெரியாராக இங்கே விளங்குறார். அப்ப பெரியார் திராவிடத்தை பத்தி பேசிவிட்டு தமிழர்களுக்கு என்ன செய்தார்கள்? அவர் தான் ஒரு கடிதம், எங்கேயாவது ஒரு கடிதம் கீழே வந்தோன்னா பாப்பான் பார்த்தானா அந்த கடிதத்தை ஏற்றி அந்த கடிதத்தில் இருக்கிற பாப்பானுக்கு, அந்த குடும்பத்தில் இருக்கிற பாப்பான் வேலைக்கு போகலான்னா பார்ப்பான், நம்மால் பார்க்க மாட்டான். இதெல்லாம் வந்து வேலைக்கு நம்ம அடுத்தடுத்து எப்படி நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஒரு தாசில்தாராகவும் ஒரு கலெக்டராகவும் ஒரு என்ஜினியராகவும் ஒரு டாக்டராகவும் ஒரு நீதிபதியாகவும் இன்னைக்கு வந்திருக்கிறோன்னா யாரு செய்த வேலை, யாரெல்லாம் உழைத்த உழைப்பு, இவர்கள் பட்ட பாடு. இதுக்கு பெரியாருக்கு முன் பெரியாருக்கு பின் பெரியார் சுயமரியாதை இயக்கம் 1925 உருவாக்கத்துக்கு முன்னாடி அதுக்கப்புறம் பின்னாடி என்ற வரலாறை எடுத்து பார்த்தால் அக்கறையோடும் மக்களை தெளிவோடும் மக்களுக்கு உழைக்கின்ற ஒரு தெளிவோடும் நாம் பார்த்தோன்னா நமக்கு விளங்கும். தந்தை பெரியாருக்கு அப்புறம் இந்த சமூகத்தில் எத்தனை பேர் படித்து மேலே வந்தாங்க, எத்தனை பேர் படிக்காம இருந்தாங்க, அந்த விளக்கெல்லாம் நமக்கு வரும். அப்படி தமிழர் திராவிடத்தை காத்தவர்கள் தமிழரை இங்கே வாழ வைத்து தமிழர்கள் இங்கே வாழ வேண்டும் என்பதற்காக பாடுபட்டார்கள். இப்படி இருக்கின்ற ஒரு சூழலை திராவிடம் என்று சொல்லவே கூடாது, திராவிடம் எங்கே இருக்கிறது என்று கேட்கின்ற சீமான் கூப்பாடு போட்டுக்கொண்டு ஒரு கூட்டத்திலேயும் ஆட்டு மந்தைகள் போல வைக்கின்ற ஒரு கூட்டத்துக்கு முன்னாடி கத்தி கொண்டு பேசி கொண்டிருக்கிற சீமான் அவர்களுக்கு நாங்கள் சொல்ல விரும்புவது என்னென்றால், தந்தை பெரியாரும் திராவிடமும் தான் இங்கே அனைவரையும் வாழ வைத்திருக்கிறது, தமிழையும் சேர்த்து கடைபிடித்திருக்கிறது என்பதை கூறிக்கொள்வதை நாங்கள் பெருமை கொள்கிறோம். இந்த கருத்தரங்கத்திலே தலைவர்கள் பேச இருப்பதால் அவர்களுடைய கருத்தை நானும் கேட்க வேண்டும் என்பதற்காக தான் இங்கே வந்தேன். என்னையும் சில செய்திகள் சொன்னோன்னே நான் ஒன்று இதுக்கேற்ற மாதிரி வரல, வந்து இவங்க பேசுறதை வந்து கேட்கலான்னு தான் வந்தேன். பேச சொன்னதுக்கு என்னையும் அழைத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.